Hi friends, welcome to Daksha channel. இன்றைக்கோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாமா? நண்டு 2 கிலோ, 5 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு வந்து பூண்டு வந்து 2 பல் எடுத்துக்கோங்க, இஞ்சி இந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க, அரை மூடி தேங்காய், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு பெப்பர் பொடி. இப்போ மண்சட்டி அடுப்பில் வச்சாச்சு, சூடாயிடுச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். நண்டுக்கு எப்போதுமே தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குட்டியான ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா தக்காளி போட்டுக்கலாம், இல்லாட்டியும் விட்டுறலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து தேங்காய் போடுறோம். தேங்காய் போட்டு லைட்டாக வதக்கிட்டு அது அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுறலாம். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு அரைச்சிக்கலாம். மண்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் காஞ்சது லைட்டாக கடுகு போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிடலாம். தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது நல்ல மணம் வரும். நீங்கள் தாளித்து பார்த்தீங்கன்னா அதோட மணம் தெரியும். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. காரத்துக்கு தேவையான பெப்பர் தூள் போட்டுக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த பெப்பர் தூள் தான் நம்மளுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காரம் கொடுக்கும். அதனால் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. நம்மளுக்கு கோல்டெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த நண்டு வச்சு இந்த மாதிரி பெப்பர் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சளி பழுத்துரும். இந்த பெப்பரோட காரம் தான் நண்டில் ஃபுல்லாக இறங்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், கல்லுப்பு. நம்ம ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் போட்டுறணும். நண்டு போட்டதுக்கப்புறம் நம்ம எதுவுமே போட முடியாது.
மசாலா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம நண்டு போடலாம். நண்டோட ஷெல்லெல்லாம் அப்படியே வந்து ப்ரௌன் கலர், கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறணும். அது வரைக்கும் நல்லா வேக விடலாம். நண்டு போட்டு நல்லா மசாலாவோடு பரட்டி விட்டாச்சு. இதை நம்ம மூடி வச்சு நல்லா ஷெல்லெல்லாம் கோல்டன் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நண்டு நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணோம்னா அந்த நம்ம மண்சட்டியோட சூட்டுக்கே நல்லா வெந்துடும். ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. டேஸ்டியான நண்டு கிரேவி ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ரிவ்யூவில் போடுங்க. Thank you.